இருந்தாலும் ஏன் எங்களுக்கு நடக்கலைன்னு சொல்லும்போது வீ வீடு ஏதாவது புதுசாக கட்டினீங்களா, இல்லை வீ எக்ஸ்டெண்ட் பண்ணுனீங்களா, இல்லை வீடு ஏதாவது மாறுனீங்களா, இந்த மாதிரி நிறைய கேள்விகளை முன்வைக்கும் பொழுது இப்போ தான் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆச்சு வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணி போயிருக்கோம். போ அப்போ தான் அவங்களே அதை யோசிக்கிறாங்க, ரிலேட் பண்ணி பார்க்குறாங்க. ஓ, நம்ம வந்து அந்த அந்த விஷயந்தான் இங்கே தாக்குதலை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்க்கும் பொழுது வடகிழக்கு கிழக்கு வடகிழக்கு வடக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு திசையை கட் பண்ணி கார் போர்ட்டிகோ அந்த இடத்துல பெரிய கார் ஒன்று எப்போவுமே நிற்குமா. ஒரு கார் மட்டும் சைடில் வடமேற்கு சைடில் நிறுத்திக்கிட்டு வடமேற்கு பக்கம் நிறுத்திட்டு ரெகுலராக எடுத்துகிட்டு வருவாங்களாம். இப்போ இந்த நின் அந்த வடகிழக்கு கிழக்கு வடகிழக்கு வடக்கு அப்படிங்கிற அந்த நாற்பத்தஞ்சு டிகிரி அங்கே கட் ஆயிடுச்சு. அது அதில் வந்து ஹைட்டில் வேறு டிஃப்ரென்ஸ், ஏன்னா கா பள்ளம் அதை விட ஈசானியம் பள்ளமாக இருக்கணுங்கிறதுக்காக இறக்கி போட்டாங்க. ப்ளஸ் வந்து அந்த இடத்துல எப்போவுமே கார் நிறுத்திக்கிட்டே இருக்குது. அப்போ அங்கே வடகிழக்கு கிழக்கு வடகிழக்கு வடக்கு அப்படிங்கிற இந்த நாற்பத்தஞ்சு டிகிரி தான் வருமானத்தை, சொத்து மூலமாக வருமானத்தையும் தொழில் மூலமாக வருமானத்தையும் கொண்டு வர திசைகள்.